ஹாய் மக்களே, இது பாருங்கள், இதுதான் நல்லா தெரியுதுங்களா வீடியோஸில்? இதுதான் அம்மன் பச்சரிசி இலை. இதை வந்து உடச்சி பார்த்தோம்னா வெள்ளை கலரில் பால் வரும். அதை நம்ம முகப்பருவுக்கு தடவுனோம்னா முகப்பரு சீக்கிரம் இல்லாமல் போயிடும். இங்கே பாருங்களேன், பக்கத்துலேயே என்ன இருக்குதுன்னு, முடக்கத்தான். இது என்னன்னு சொல்லுங்கள், முடக்கத்தான் தழை. இந்த தலையை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம கால் வலி எல்லாமே சரியாயிரும். இதை அரைச்சி இட்லி மாவில் ஊற்றி நம்ம தோசையாகவும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே என்ன இருக்குது, இதுதான் துத்தி. இந்த துத்தி வந்து மூலத்துக்கு ரொம்ப நல்லது. இப்படி குப்பையில் நமக்கு எவ்வளோ உபயோகமான பொருள் கடவுள் கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து கிராமத்தில் தாங்க கிடைக்கும், டவுன்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. கிராமத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு பாக்கியசாலி தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? Okay, bye.